இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
ஐயா வணக்கங்க ஐயா. நான் நெல்லை வீரபாண்டி பேசுகிறேன். கடந்த 5 வருஷ காலமாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வரேன் ஐயா. கோடை உழவு உழவுக்கு எங்கள் ஏரியாவில் போதுமான ஈரப்பதம் கிடையாது. அதனால் ஐயா கோடை உழவு உழுததில்லை. இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்து கோடை உழவு முக்கியமாக உழணுமா, இல்லை மூடாக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லுதாங்க ஐயா. நிலம் காயாமல் பார்த்தா போதும், கோடை உழவு வேண்டாம், கோடை உழவு இருக்கும்போது நுண்ணுயிர்கள் இறந்து போகும் அப்படின்னு சொல்லுதாங்க. சூரிய கதிர் பாயும்போது மண்ணுக்குள்ள உள்ள நுண்ணுயிர்கள்லாம் இறந்து போகும், அதனால் கோடை உழவு வேண்டாம்னு சொல்லுதாங்களே ஐயா. கோடை உழவு உழணுமா இல்லை மூடாக்கு போடணுமா ஐயா? இதில் ரெண்டு எதுன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் ஐயா. இயற்கை விவசாய
வணக்கங்க. எந்த நிலத்துக்கு நம்ம கோடை உழவு உழணும், எந்த இடத்துல நம்ம மூடாக்கு போடணும்? கோடை உழவு அப்படிங்கிறது பெரும்பாலும் மானாவாரி பகுதிகளில், மேட்டு பகுதிகளில் பண்ண வேண்டிய ஒரு தொழில்நுட்பம். ஏற்கனவே நம்ம உளுந்து, வெண்டை, பச்சை பயிறு உள்ளிட்ட பல்வேறு வகையான மேட்டு பகுதியில் வளர்க்கக்கூடிய பயிர்களை வளர்த்து வச்சுருப்போம். போன வருடம் வளர்த்தப்ப வைரஸ் நோய் வந்திருந்ததுன்னா அதோட தாக்கத்தால் அந்த நோய் கிருமிகள் பூமிக்குள்ள அந்த இலைகளோட விழுந்திருந்தா அது உள்ளே இருக்கும். ரெண்டாவது, தவறான வண்டுகள், வேர்களை பாதிக்கக்கூடிய வண்டுகள், பல்வேறு வகையாக வரக்கூடிய புழுக்கள், கரையான், எறும்பு, இதெல்லாம் மேட்டுப்பகுதியில் இருக்கும். அந்த மேட்டுப்பகுதி மானாவாரி நிலங்களில் இருக்கிறப்ப அடுத்த வருடம் நம்ம பயிர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தவறுகள் நம்மளுடைய பயிர்களை அழிக்கும். இதனால் மானாவாரி விவசாயம் பாதிக்கப்படும். அதனால் கண்டிப்பாக உழுகணும். உழுகிறது ரொம்ப முக்கியம். செம்மண், செம்மண் சரளை, மணல் இந்த மாதிரி நிலங்களுக்கு கண்டிப்பாக அது பண்ணணும். இப்போ நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் நிலத்துல தண்ணி பாயுது, விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் மூடாக்கு போடணும். புரியுதுங்களா? நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிற இடத்துல மூடாக்கு போடணும். விவசாயம் பண்ணலை, பண்ணணும், பண்ணுவேன் அப்படிங்கிற இடத்துக்கு கோடை உழவு பண்ணணும். கோடை உழவு அப்படிங்கிறது பூமியில் மண்ணில் இருக்கக்கூடியதெல்லாம் வெளியில் காட்டக்கூடியது கிடையாது. உயிர்கள் அப்படிங்கிறது இப்போ நீங்களே இருக்கீங்க, ரோட்டில் நடந்து போகிறப்ப எங்கே நடப்பீங்க? முடிஞ்ச அளவுக்கு நிழல் எங்கே இருக்குது அங்கே தான் நடப்பீங்க. வெயில் மேலேயேவா நடப்போம்? கொஞ்சம் ஓரத்தில் நடப்போம், சரிங்களா? அது மாதிரி நுண்ணுயிரிகள் வெயில் அதிகமாக இருக்கப்ப முடிஞ்ச அளவு அதோட ஈரம் இருக்கக்கூடிய அடிப்பகுதிக்கு போயிடும். நீங்கள் எப்போ தண்ணி பாய்ச்சுறீங்களோ, ஈரம் கிடைக்குதோ அது மேலே எழுந்து வரும். இதுதான் அதோட செயல்பாடு.
மண்புழுவாக இருக்கட்டும் அல்லது நுண்ணுயிரிகளாக இருக்கட்டும், மேலே தரையிலேருந்து கீழே போயிடும். ஆனால் வைரஸ் நோயை பரப்பக்கூடிய கிருமிகள், வேற பாதிக்கக்கூடிய அனைத்து வகை உயிரினங்களும் பூமியில் தரையிலேருந்து 15லேருந்து மண் அமைப்பை பொறுத்து 15லேருந்து 30 அடி 30 சென்டிமீட்டர் ஆழத்தில் இருக்கும். அரை அடியிலேருந்து ஒரு அடி வரல இருக்கும். அதை தான் நம்ம உடைக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ரைட்டுங்களா? அதை சரி பண்ணணும்னு சொல்கிறோம். அந்த வேர் பகுதியில் அது தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரோம். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக கோடை உழவு மானாவாரி நிலங்களுக்கு ரொம்ப முக்கியம், அல்லது பயிர் செய்யாத நிலங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாலெல்லாம் இயற்கை விவசாயத்தில் எந்த தொல்லையும் வராது. பார்த்துக்கங்க, செய்யுங்க. கோடை உழவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றிங்க.